யாக்கோபு 2ஆம் அதிகாரம் அதனுடைய 2-4 வசனத்தை வாசிப்போம். ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்திருக்கிறவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து, நீ இங்கே அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதப்படி அண்டையிலே உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால், உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி தகாத சிந்தனைகளோடு நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவ சபைகளிலே பார்த்தீர்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு சில சபைகளிலே நடைபெறுகிறது. கொஞ்சம் வசதி உள்ளவர்களை பார்த்தார்களானால் அவர்கள் வந்து மேன்மை உள்ளவர்களை எண்ணி நினைத்து அவர்களிடம் போய் பேசுவார்கள், பழகுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஏழ்மைப்பட்டவர்களையும் சிறியவர்களையும் பார்த்து அவர்கள் பேசுவதும் இல்லை, பழகுவதும் இல்லை. அவர்களை ஒதுக்கி வைக்கிறவர்களாய், தள்ளி வைக்கிறவர்கள், ஒரு மாதிரி ஏளனமாய் பார்க்கிறவர்களாய் அவர்கள் சபையில் இருக்கும் பொழுது பேசுவது கூட கிடையாது. அதுபோல் எதிர்க்க வரும்பொழுது அவர்களிடம் முகம் கொடுத்து கூட பேச மாட்டார்கள். அப்படிப்பட்ட காரியம் சபைகளிலே ஒரு சில சபைகளிலே நடைபெறுகிறதா இருக்கிறது, காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஒருவரும் அப்படி இல்லாதபடிக்கு நாம் ஒருவரும் கர்த்தருக்கு ஏற்றவர்களை பிரியமானவர்களை இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். நாம் ஒருவருக்கு அன்பு செலுத்துவர்களை, அன்பு கூறுவர்களாய், அது வசதி உள்ளவர்களோ வசதி இல்லாதவர்களோ, உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ என்று பேதம் பார்க்காதபடிக்கு நாம் ஒருவரும் சகஜமாக இருக்க வேண்டும், பழக வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் வாசிக்கிறோம், தேவன் ஒருபோதும் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் எல்லாரும் ஒரே இரத்தத்தாலே, கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டுள்ள இருக்கிறோம், காணப்படுகிறோம். அப்படி நாம் பேதம் பிரித்து பார்க்காதபடிக்கு நாம் சகஜமாக உயர்ந்தவென்றும் தாழ்ந்தவர் என்றும் பார்க்காமல், வசதி உள்ளவர்கள் ஏழ்மைப்பட்டவர்கள் சிறியவர்கள் என்று பார்க்காமல் நாம் ஒரு கூட சமமாக இருக்க வேண்டும், சமாதானத்தோடு பழக வேண்டும், பேச வேண்டும். அதுவே தேவனுடைய பார்வையிலே பிரியமாயிருக்கிறது. ஆமென். அல்லே. God bless you. கர்த்தர்.